அனைவருக்கும் வணக்கம். அன்பு தோழர்களே, எப்போதும் போல அரசியல் நுணுக்கங்களோடும் ஆழமான புரிதல்களோடும் இன்றைய இந்த கூட்டம் சென்று கொண்டிருக்கிறது. சிறார் இலக்கியம் குறித்தும் அறிவியல் எழுத்து குறித்தும் கவலைகள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. நான் அவற்றையெல்லாம் யோசிப்பதே கிடையாது. தொடர்ந்து இந்த குழந்தைகளிடம் பேசிக்கொண்டே இருக்கிறேன். ஏதாவது ஒன்றை பற்றி அவர்களிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அவர்களுடைய மொழி மாறிவிட்டது, அவர்களுடைய நடத்தைகள் மாறிவிட்டன, அவர்களுடைய உலகம் மாறிவிட்டது. இப்போதெல்லாம் நான் அவர்கள் பயன்படுத்தும் திறன்பேசிகளின் வழியையும் அவர்களோடு பேசுகிறேன். டைனோ கதைகள் என்று அவர்களையும் வரவழைத்து டைனாசர் சொல்வது போல ஓரங்க நாடகம் போல் பேசிக் கொண்டிருக்கிறேன். மகாராஷ்டிராவில் பக்ரீத் அன்று ஆடு வெட்டக்கூடாது என்கிற ஒரு புதிய தடை வந்திருக்கிறது. ஜிம்பாப்வேயில் ஒரு சர்வதேச மாநாடு நடப்பதால் ஐம்பது யானைகளை கொன்று அவர்களுக்கு மாமிச உணவை பகிர இருக்கிறார்கள். இந்த இரண்டு நிகழ்வுகளுக்கும் நடுவில் உள்ள அரசியல் என் குழந்தைகளுக்கு சொல்வதற்காகத்தான் நான் ஆத்திச்சூடியை எழுதியிருக்கிறேன். அமர்த்தியாவின் ஆத்திச்சூடியை உருவாக்கி கொடுத்த ஒரு முக்கிய புள்ளி இருக்கிறது. பீகாரை சேர்ந்த ஒரு பதிமூன்று வயது குழந்தை, அவரை நான் சந்தித்தேன். அவரை வந்து தேஜஸ்வி சுப்பிரமணியம் என்று அவருடைய பெயர். அவர் வந்து நான் அண்டார்டிகாவுக்கு போக வேண்டும் என்று வீட்டை விட்டு ஓடிவிட்டார். அண்டார்டிகாவுக்கு போக வேண்டும் என்று எழுதி வைத்துவிட்டு வீட்டை விட்டு ஓடிவிட்டார். அவர் அண்டார்டிகாவுக்கு போய்விட்டார். அதுதான் நாங்கள் செய்தி. அவர் யாரை தொடர்பு கொள்ள வேண்டும், எப்படி தொடர்பு கொள்ள வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்கிற அரசியலோடு செயல்பட்டிருக்கிறார். ஆனால் ஒரு குழந்தை தான். இந்த புத்தகம் எழுதப்பட்டவுடன் இந்த நூல் இதை வந்து ஆத்திச்சூடி குழந்தைகளிடம் சென்று சேர வேண்டும். ஔவையார் ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடிக்கும் bharathi எழுதிய ஆத்திச்சூடிக்குமான இடைப்பட்ட நூற்றாண்டுகளை இந்த குழந்தைகள் எப்படி கடப்பார்கள்? இதற்கு நடுவில் அமர்த்தியா சொல்லும் அறிவியல் ஆத்திச்சூடியோடு இந்த புத்தகம் முடிவடைகிறது. அமர்த்தியா என்கிற அந்த பொம்மையை வைத்துக் கொண்டு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ, ஒரு ஒரு பெரிய குச்சி எலி என்ற ஒரு ஒரு வகை எலி இனத்தை மிக வேகமாக அழித்து விட்டார்கள். அவுபோசம் என்கிற ஒரு வகையான கங்காரு போலவே வாழக்கூடிய ஒரு விலங்கை மிக வேகமாக அழித்திருக்கிறார். இரண்டு விஷயங்கள் பேரழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. ஒன்று ஒன்று உணவு வணிகம்.
இந்த உணவு வணிகம் என்பது உலக அளவில் உணவுக்காகவே டூர் போறது. இது நீ பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான பிசினஸ், இந்த ஃபுட் பிசினஸ். ரெண்டாவது சுற்றுலா பிசினஸ். இந்த ரெண்டும் உலகத்தை அழித்துக் கொண்டு, இது ரெண்டும் பின்னாலும் மிகப்பெரிய கார்பரேட்டுகள் உள்ளன. இதை நம்ம கிட்ட கூட போக முடியாது. நாம் கார்பன் அம்பர்லாவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் கார்பன் அம்பர்லா பாக்கி இருக்கும் இடம் இருந்தால் வருங்காலத்தில் அதை நாம் அமெரிக்காவுக்கு வாடகைக்கு விடுவோம். இதுதான் நம்முடைய நாட்டின் அரசியல். இந்த சூழ்நிலையில் இந்த வணிகங்களை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் இந்த புத்தகத்தின் வழியே நான் உணர்ந்தேன். அதுல குறிப்பாக நமக்கு நன்றாக அறிந்த விஷயங்களை இந்த குழந்தைகளோடு பகிர வேண்டும். அதுல பெரிய விஷயம் என்னன்னா, சமீபத்தில் நான் அனுபவித்த ஒரு கொடுமை. எங்க ஸ்கூல்ல படிச்ச ஒரு குழந்தைய வாரம் ஒரு முறை, ஒரு ஒரு வாரம் அப்பா வந்து கூட்டிட்டு போனோம், இன்னொரு வாரம் அம்மா வந்து கூட்டிட்டு போனோம். ரெண்டு பேருமே டைவர்ஸ் பண்ணி பிரிச்சுட்டாங்க. ஒரு ஜட்ஜு ஒரு தீர்ப்பு சொல்றாரு, ஒரு குழந்தை ஒரு வாரம் அப்பாவோட இருக்கட்டும், ஒரு வாரம் அம்மாவோட இருக்கட்டும் தீர்ப்பு சொல்றாரு. இந்த இடத்திலிருந்து நான் அமர்த்தியாவின் ஆத்திச்சூடியை தொடங்கினேன். நான் இன்றைக்கு அதனை அனுபவிக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. சமூகம் குழந்தைகள் விஷயத்தில் முற்றிலும் அக்கறையற்ற சமூகமாக இதை மாற்றிக்கொண்டிருப்பதில் எல்லாருக்குமே அதுல ஒரு இது இருக்கு. நம்ம சொல்றோம் சேர்ந்து வாழுங்க, ஈகோயிஸ்டிக், அது இது. நம்ம வந்து ஒருவேளை நாம வந்து இந்த டைவர்ஸ் மாதிரியான விஷயங்களை ஆதரிக்காமல் அல்லது முழுமையாக ஆதரித்தால் பெண்கள் குறித்த பல அவலங்களை கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட அவலங்களை இந்த நூலில் நான் பேசியிருக்கிறேன். எதனால் அது ஏற்பட்டது என்பதை இந்த குழந்தை தன் வாயிலாக ஓப்பன் டாக் செய்திருக்கிறேன். எனக்கு வந்து சோசியல் இக்காலஜி என்கிற மார்க்சிய கான்செப்ட்ல தான் நம்பிக்கை இருக்கு. எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நாம வந்து என்ன செய்ய வேண்டும் என்பதில் தெளிவான பார்வை இருக்கிறது. நாம வந்து என்வாயன்மெண்டல் சோசியலிசம் நோக்கி நகர வேண்டும். அதுல இருக்கக்கூடிய புத்தகங்களை நான் மொழிபெயர்த்துக் கொண்டிருக்கிறேன். அதுல இருக்கிற கட்டுரைகளை நான் எழுதி கொண்டிருக்கிறேன். மார்க்சியன் அடிப்படையிலான என்வாயன்மெண்டலிசம் என்பது நம்மை பொறுத்தவரையில் மக்கள் விடுதலையையும் நம்மை சார்ந்து நம்மையும் சுரண்டி கொண்டிருக்கும் சூழலியலுக்கு முற்றிலும் எதிரான கார்பரேட் சிந்தனையும் எதிர்த்து செயல்பட வேண்டிய அவசியம் நமக்கு எப்படி இருக்கிறது என்பது இதற்கான மாற்று வழிகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அது வந்து நான் அசந்து போன ஒரு விஷயம். பூவுலகின் நண்பர்கள் தோழர்கள் கேரளால போய் ஒரு நிகழ்ச்சி அட்டன் பண்ணிட்டு வந்து கேரளால வந்து எப்படி இப்படி அவங்களால செய்ய முடியுது என்ற ஆச்சரியத்தோடு நான் வந்து பூவுலகின் நண்பர்கள் எதையும் பாராட்டி வாசிச்சதே கிடையாது.
அது ரொம்ப எனக்கு என்னை பாதித்தது. அந்த அந்த பார்வையோடு தான் நம்ம இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். முதன் முதலில் இந்த புத்தகத்தை நான் அனுப்பியவர்களில் ஒருவர் ஆதிவள்ளியன். அவருக்கு இயற்கை மீது இருக்கும் அக்கறை, குழந்தைகள் மீது இருக்கும் அக்கறை, அவருடைய வாசிப்பு, இதன் இதனை இதன் கௌரவமாக நான் அவருக்கு அனுப்பினேன். அவருடைய சூழல் அவரால் இதுல வந்து, ஆனால் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் அனுப்பினேன். தமிழ்ச்செல்வன் உடனே முறையிட்டார். மூணாவதாக நான் அனுப்பினது அந்த சிங்கப்பூர்ல இருக்கிற என்னுடைய ரீடர், அவன் பேர் ஆரோன். இப்பதான் அவர் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வந்திருக்காரு. அவர் ஸ்கூல்ல ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பு வச்சிருக்காரு. அதுக்காக தான் அவருக்கு நான் அனுப்பிச்சேன். இதெல்லாம் அனுப்ப வேண்டிய அவசியம். அவர் ஸ்கூல்ல அவர் வந்து இருபத்தெட்டு நண்பர்களோட சேர்ந்து ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பு வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சிங்கப்பூர் அரசாங்கம் இந்த நாட்டுல இப்போ அவங்களுடைய மிக முக்கியமான எல்லா விஷயத்திலையும் ரொம்ப அக்கறை செலுத்தும் அந்த அரசாங்கம் எங்களுக்கு புறாக்களை காப்பாற்றி கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சின்னதா ஒரு இது போட்டிருந்தாரு. நான் ரொம்ப அசந்து போயிட்டேன். அவரோட தொடர்பு கொள்ளும்போது பார்த்தா அவர் என் புக்கெல்லாம் படிச்சிருக்காரு. அது வந்து எனக்கு இன்னொரு பெரிய அதிர்ச்சி. இந்த புக்கை அனுப்பிச்ச உடனே இரவோட இரவா படிச்சுட்டு நைட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் பேச ஆரம்பிச்சேன் என் கூட வீடியோ உரையாடல். அவர் எனக்கு ரொம்ப அதீதமா சவிதா ராமசாமி என்கிற ஒரு எழுத்தாளர் மூலம் எனக்கு அவர் அறிமுகம். வேற ஒரு அறிமுகமும் எங்களுக்குள்ள கிடையாது. அவர் வந்து என்கிட்ட பேசும்போது, ஆயிஷா உன்னை புரிஞ்சுதா உங்களுக்கு அப்படின்னு செம்ம உரிமையோட. இதெல்லாம் நிஜமாவே ரொம்ப இன்ப அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம். பதினோரு மணிக்கு ஆரம்பித்த எங்கள் உரையாடல் ஒரு மணிக்கு தான் முடிஞ்சுச்சு நைட்டு. அது வரைக்கும் அவரை சுதந்திரமா விட்டுருக்காங்க. அப்படி ஒரு ஒரு கல்ச்சருக்காகவே நான் அவங்களை பாராட்டுறேன். யார் கூட பேசுறேன், என்ன பண்றேன், இல்லை தலையிடாத ஒரு பெற்றோர்கள், தலையிடாத பெற்றோர்கள் இன்னைக்கு ரொம்ப தேவை. அந்த அந்த இடத்தையும் நான் டச் பண்ணேன். எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த நாள் காலையில அவர் பேசி எனக்கு ஒரு பதிவு போட்டார். அதை தான் நான் டைப் செட் பண்ணியிருக்கேன். அவர் எழுதலை, அவர் அதை பேசியிருக்கார். அது வெளிப்படும் எல்லா எழுத்துக்களுக்கும் நான் இதை அகரவரிசையில் அமைக்கணும்னு விரும்பினேன். ஆலேருந்து அவு வரைக்கும் அக்கு வரைக்கும் அந்த குழந்தைங்க விளையாடிட்டே இருப்பாங்க. சொல் விளையாட்டுன்றது குழந்தைங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற எப்பவும் நடந்துட்டே இருக்கிற ஒரு விஷயம். அந்த சொல் விளையாட்டோட கொண்டு போயிட்டே இருப்பேன். கடைசியில வந்து எப்படி வந்து ஆஹ் இந்த கதையை முடிப்பது, குழந்தைகள் விரும்பும் வகையில் இந்த கதை முடிக்கப்பட்டுள்ளது. அதுல வந்து இருக்கக்கூடிய கேள்விகள் ஏராளமாக இருக்கின்றன. இந்த கொஸ்டின்ஸ்குள்ள போயிட்டு வெளியே வரும் பொழுது நாம் வந்து எல்லாவற்றையும் கேள்விக்குட்படுத்தும் குழந்தைகளை உருவாக்க வேண்டும். இந்த நோக்கத்தோடு தான் என்னுடைய பெரும்பாலான குழந்தை நூல்கள் எழுதப்படுகின்றன. இப்போ வந்து நம்ம எதை பற்றி நாம் அந்த குழந்தைகள்கிட்ட சொன்னாலும் கதை வடிவத்தில் சொல்ல வேண்டிய ஒரு அவசியத்தை குழந்தைகள் நமக்கு ஏற்படுத்துகின்றன. வீட்டில் வந்து எங்க வாத்தியார் இன்னைக்கு ஓம்ஸ் விதி நடத்தினார் பாரு அப்படின்னு அந்த குழந்தை சொல்லும்போது ஓம்ஸ் விதி அப்படிங்கிற அந்த கான்செப்டை விட அப்படி நின்னாருமா, அப்படிங்கிற பார்த்தாரு பாரு, போர்டில் போனாருமா, சூப்பரான ஒரு கதையாக அதை மாற்றும் வல்லமை குழந்தைகள்கிட்ட. ஒரு நீங்க இதுக்காகவே வந்து ஓம்ஸ் வந்து தன் விதியை கண்டுபிடித்ததுக்காக பெருமைப்படுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க அவங்களுடைய உலகம் இருக்கிறது. அந்த உலகத்துக்குள்ளேயே எப்பவும் இருந்து கொண்டிருக்கும் நான் அவங்கள்ட்ட இருந்து உள்ள போய் இந்த ஆத்திச்சூடியை ஔவையாருக்கும் அவங்களுக்கு அது வரையே இருக்கும்போது அண்டார்டிகாவுக்கு போயிட்டு அண்டார்டிகாவுடைய மிகப்பெரிய ஒரு ஆக்டிவிஸ்ட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜேஜஸ்வி சுப்பிரமணியன் வந்து அண்டார்டிகா ஆக்டிவிஸ்ட்னு சொல்றாங்க. அவ்வளவு பெரிய ஒரு இந்தியாவுக்குள்ளேயே திரும்பி வர விடலைங்க. ஏன்னா அவங்க வந்து பாரிஸ் ஒப்பந்தத்தை ஆதரித்து நம்மளுடைய ஏனைய குழந்தைகளோடு அவங்க ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அதனால இந்தியாவுக்குள்ளேயே விடலை. அந்த மாதிரியான குழந்தைகளை மனதில் வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு படைப்பு நீ நம்ம அதை வெளியிட்டிருக்கிறோம். மிக முக்கியமான ஒரு நாள். எல்லாருமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, காலையில இதை ஓப்பன் பண்ண உடனே முதல் முதல் எனக்கு உலக சுற்றுச்சூழல் தினம் வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டவர் சிப்காட்ல ஒரு பெரிய கம்பெனி நடத்துறாரு எங்க ஊர்ல. போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எங்க ஊர்ல சிப்காட்ல வந்த ஒரு விபத்து, வாழ்க்கை வந்து நானும் வாழ்க்கையும் ரோட்ல நின்னும் போராட்டத்தை கிரியேட் பண்ணதே நாங்கள் தான். அந்த அதை க்ளோஸ் பண்ணணுன்ற போராட்டத்துக்கு பின்னாடி பல தொழிலாளர்களுடைய வைத்தறிச்சலும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனா உள்ள என்ன நடக்குதுன்னே நாங்க காட்ட மாட்டோம் என்கின்ற ஒரு மாதிரி தொழிற்சாலைகள் நமக்கு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். அது குறித்து அடுத்து கண்டிப்பாக குழந்தைகளிடம் பேச வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கிறது என்பதை உணர்கின்றேன். உங்கள் எல்லோரோடும் இன்றைய மாலை பொழுதை கழிப்பதற்கு எனக்கு உண்மையிலேயே ஒரு வாய்ப்பு கொடுத்த bharathi puthakalayam தோழர்கள், அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு வார்த்தை சொன்னார் நயினாரு, ஏன்பா இந்த புக்கை இப்படிதான் கொண்டு வரணுமாப்பா, நல்ல ஒரு அருமையான படம் கிட்ட எல்லாம் போட்டு பெரிய இது ஒரு பெரிய டிலைமா. அது மட்டும் நான் குறிப்பிட விரும்புறேன், அவர் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். எங்களுடைய மிகப்பெரிய டிலைமா என்ன தெரியுமா, ஒரு புத்தகத்தை ஐம்பது ரூபா அறுபது ரூபா சார் அது உள்ள கொண்டு வந்துடணும். சிக்ஸ்டி ருபீஸை தாண்ட முடியாது சார். இதுல சிக்கல் இருக்கு. குழந்தைகள் ரொம்ப விரும்புறாங்கன்னு ஒரு தலைப்புல நீங்க ஒரு புக்கை போட்டா பேரண்ட் வாங்கி தர மாட்டாங்க. பேரண்ட்டும் விரும்புற மாதிரி ஒரு தலைப்பை நீங்க கொடுத்து அதுக்கு அட்ராக்டிவ் ஆக்கி இதை படிச்சா ஐஏஎஸ் அதிகாரி ஆயிடுவாரு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு அதை நீங்க கொண்டு வந்து நிறுத்தணும். அப்பதான் குழந்தையே போய் கை வைத்து ஒரு புத்தகத்தை எடுக்கும் காலம் வரும்போது நாங்க நீங்க சொன்னதெல்லாம் சிந்திப்போம். இப்போதைக்கு எங்கள்கிட்ட என் கைகள் கட்டப்பட்டுள்ளன, நாங்க இவ்வளவுதான் செய்ய முடியும், நாங்க இதை தான் கொண்டு போக முடியும். பாட புஸ்தகம் மாதிரி இல்லப்பா, அது போதும் எனக்கு அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா எனக்கு போதும். நன்றி தோழர்களே.